இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து அவரது உறவினர்கள் கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்தனர். காரைக்காலை சேர்ந்த ஆனந்தவேலுக்கு சொந்தமான படகில் காரைக்கால் மற்றும் தமிழ்நாட்டை சேர்ந்த 13 மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அங்கு வந்த இலங்கை கடற்படை அவர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தி கைது செய்தது. இதில் 3 மீனவர்கள் காயமடைந்த நிலையில் அவர்களை இலங்கை கடற்படை மீட்டு அந்நாட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். இந்நிலையில் இலங்கை கடற்படையினரால் சிறைபிடிக்கப்பட்ட காரைக்கால் மீனவர்களின் குடும்பத்தினர் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்தனர். அப்போது மீனவர்களை மீட்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க கோரி கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்தனர். அவர்களுக்கு ஆறுதல் கூறிய முதலமைச்சர் ரங்கசாமி மீனவர்கள் மற்றும் படகை மீட்க உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார்.
போட்டு வந்து நேற்று நைட்டு 11 மணிக்கு அரெஸ்ட் ஆனது. நாங்கள் இன்ன வரைக்கும் எங்கள் ஆளுங்க யாரையும் நாங்கள் பார்க்கல சார். எல்லாருக்குமே வந்து 3 பேருக்கு குண்டடிப்பட்டு ரொம்ப சீரியஸாக இருக்காங்க சார். என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னு எங்களுக்கு எதுவுமே தெரியல சார். ஆளுகளையும் நாங்கள் பார்க்கல. மீதி 10 பேருக்கு வந்து இரும்பு ராடால் அடித்து எல்லாருக்குமே கை கால்லாம் ஃப்ராக்சராக இருக்காங்க சார். அது நாங்கள் சார் மீன் பிடிக்க தானே சார் போனோம். நாங்கள் என்ன சார் தப்பு பண்ணோம்? அவங்க எல்லாருக்குமே ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்து யார் சார் இந்த அதிகாரம் கொடுத்தா? அவங்கள ஷூட் பண்ணுறதுக்கு யார் சார் இந்த அதிகாரம் கொடுத்தா? நாங்களும் மனுஷங்க சார், எங்களுக்கும் உயிர் தானே சார். நாங்களும் வந்து சாதாரண மனுஷன் உயிர், எங்களோட உயிர் அவ்வளோ ஒரு இதாக போயிடுச்சா சார்? ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்து கொலை பண்ணுற அளவுக்கு யார் சார் இந்த அதிகாரத்தை கொடுத்தா இவங்களுக்கு? அவங்க 3 பேரோட உயிர் அவ்வளோ உத்தரவாடி இருக்கு. 10 பேருக்கு வந்து இரும்பு ராடால் அடித்து அவங்க எல்லாருமே ஒரு இன்ன வரைக்கும் அவங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் எதுவுமே எடுக்கல சார்.
கண்ணே முழிக்காம இருக்காங்க பிள்ளை.
அவங்க என்ன நிலமையில இருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியல சார்.
காலை தூக்கி
நாங்கள் ஒரு சொத்து தேட 1.5 கோடி ரூபா கட்டி தேடுறோம் சார்.
இல்லக்கா, புதுச்சேரி அரசாங்கம் சார்பில் வந்து இந்திய நாட்டுக்கு வந்து கொண்டு வரோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது சம்பந்தமா
சொல்லியிருக்காங்க சார். ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்து அவங்க ஒரு ஆள் அங்கே ஹாஸ்பிட்டலில் 3 பேர் சேர்த்து ஒருத்தர் சர்ஜரி பண்ணியிருக்காங்க, காலை ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க சார். அவங்களுக்கு என்ன ஆனிச்சு நாங்கள் இன்ன வரைக்கும் பார்க்கல சார். ஷூட்டிங் பண்ணதுல வந்து அவங்க அங்கே இருக்காங்க. அந்த ஷூட்டிங் பண்ணி அவங்கள அங்கே அழைச்சிட்டு போயிருக்காங்க சார். எங்கள் நாட்டுக்கு அனுப்பி வைக்கல சார். இந்த மாதிரி நடந்த அவங்க கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார்.
சரிங்கக்கா, அப்போ சிஎம் கிட்ட சொன்னீங்க,
சிஎம் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, கொண்டு வரோம், நாங்கள் அதுக்குள்ளே நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்கிறாங்க சார்.
கொண்டுட்டு வரணும்.
ஆனால் நடந்து இப்போ ஒரு நாள் ஆயிடுச்சு சார். அவங்க என்ன ஆனிச்சுன்னு தெரியல. அவங்களுக்கு குண்டடிப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. இன்ன வரைக்கும் குண்டடிப்பட்டவங்களை எங்கள் நாட்டுக்கு அனுப்பி வைக்கணும் நாங்கள் தான் சார் அதெல்லாம் பார்த்துருக்கோம். குண்டடிப்பட்டு பட்டும் அவங்க செத்தாங்களா பொழைச்சாங்கன்னு பார்க்காம அப்படி நாய் இழுத்துட்டு போகிற மாதிரி இழுத்துட்டு போயிருக்காங்களே சார். இது என்ன சார் அநியாயம்? இங்கே இந்த மாதிரி அநியாயம் எங்கேயாவது நடக்குன்னு சொல்லுங்க சார். நீங்கள்
நம்ம சிஎம் கிட்ட நீங்க சொன்னீங்க, நம்ம அரசாங்கம் ஏதாவது செஞ்சாங்களா இல்லையா?
இன்னும் எதுவும் செய்யலை சார்.
எதுவுமே செய்யல.
நடவடிக்கை எடுக்கிறேன்னு தான் செய்யலை சார்.
அரசாங்கம் எதுவுமே செய்யல.
நடவடிக்கை எடுக்கிறேன்னு தான் சொல்லியிருக்காங்க சார்.
எடுக்கிறதா சொல்லிக்கிறாங்க.
இன்னும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை சார்.
எடுத்தா ரொம்ப நன்றி. சீக்கிரமா எங்களுக்கு ஆளு போட்டு.
இப்போ வரைக்கும் எடுக்கலையாமா? இப்போ வரைக்கும் எடுக்கலையா?
இப்போ வரைக்கும் இன்னும் எதுவுமே நம்மளுக்கு நடவடிக்கை ஏதாவது எடுத்திருக்காங்களான்னு
எதுவுமே எடுக்கலையாமா?
இல்லை இல்லை, அது லெட்டர் அனுப்பியிருக்கேன், போகிறேன்னு சொல்கிறாங்க.
கேட்குறாங்க.
சிஎம் அமைச்சிருக்காருக்கா இப்போ வரைக்கும்?
லெட்டர் அனுப்புங்க, அது இப்போ
ஆனால் வந்து அதுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் இல்லையா?
சரி, இப்போ நாங்கள் இப்போ தான் வந்து கொடுத்துருக்கோம் சார்.
இது இங்கே தான் தேடி வந்திருக்கோம்.
இப்போ தேடி வந்து இப்போ தான்
இல்லை, மதியமே வந்து சிஎம் லெட்டர் பேரு.
அது எங்களுக்கு இங்கே வந்த பிறகு தான் சார் தெரியும், எங்களுக்கு தெரியாது சார்.
இல்ல, அதெல்லாம் தெரியலப்பா, இப்ப சொல்றாங்க.
இப்போ தான் சொல்கிறாங்க சார். நாங்கள் வந்து சொன்னதுக்கு நாங்கள் லெட்ரு அனுப்பியிருக்கோம், அதுக்குள்ளே நடவடிக்கை நாங்கள் எடுக்கிறோம், உங்கள் படகு உங்கள் ஆளையும் நாங்கள் மீட் கொண்டு வரோம்னு சொல்கிறாங்க சார்.
யாருக்கு லெட்டர் கொடுத்து சொல்றாங்க. ஓ,
போட்டு அரெஸ்ட் ஆகி போட்டு போய் ஆளு போயிருந்து நாங்கள் அதை ஒன்று சொல்கிறோம், நாங்கள் ஏற்றுப்போம். ஒரு 3 உயிர் ஊசலாடிட்டு இருக்கு சார்.
போட்.
அவங்க துப்பாக்கி ஷூட் பண்ணதில் அவங்க உயிர் ஊசலாடிட்டு கிடக்கு சார்.
ஆமா.
அதுக்கு என்ன எந்த இதுவுமே இல்லை இல்லை சார். அதுதான்.